யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய கழகம் சார்பில் பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் 18.03.2025 அன்று மாலை 3 மணியளவில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுக திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் D.பூங்கோவன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப.பென்ஜமின் அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர்.மனோ அவர்களும், பூவிருந்தவல்லி மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் பூவிருந்தவல்லி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான NSA இரா.மணிமாறன் அவர்களும் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் அதிமுக மாநில மாவட்ட நிர்வாகிகளும் பிற அணி நிர்வாகிகளும் திருவள்ளூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கழக நிர்வாகிகளும் பிற அணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
31 பாலமுரளி, பாலமுரளி, வினோத், அமுதா, ராஜேஷ், பாபு, பாகன் 68, செயலாளர் முனுசாமி. எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திக்க இருக்கின்றோம். அந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விடியாத மக்கள் விரோத அரசு திமுக அரசு, இன்றைக்கு மக்கள் படுகின்ற கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் இப்படி அனைத்தையும் ஒருங்கே படுகின்ற அந்த பாடுகளை எல்லாம் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லரசு, அண்ணன் எடப்பாடியுடைய தலைமையிலே நிச்சயமாக 2026 அமைந்தே தீரும். அது காலத்தின் கட்டாயம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு இந்த புதிய பூத் கமிட்டி நிர்வாகிகளாக 9 நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம். அந்த பூத் கமிட்டியோட நிர்வாகிகள் ஒரு அவைத்தலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், 2 துணைத் தலைவர்களில் ஒருவர் ஆண் ஒரு பெண், 2 இணை செயலாளர்களில் ஒரு ஆண் ஒரு பெண், 2 துணை செயலாளர்களில் ஒரு ஆண் ஒரு பெண், ஆக மொத்தம் 9 நிர்வாகிகள். சிறு துளிதான் பெருவெள்ளம். ஆக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். இன்றைக்கு ஒரு மக்கள் விரோத அரசு தமிழ்நாட்டிலே ஆண்டு கொண்டு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இன்றைக்கு தேர்தல் காலத்திலே சொல்லப்பட்ட வாக்குறுதிகள், நீட் தேர்வு ரத்து செய்வோம், அனைத்து தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும், கேஸ் மானியம் வழங்கப்படும், விவசாயிகளுக்கு அவங்களுடைய வாங்கப்பட்ட கடன்களை தள்ளுபடி செய்வோம், மாணவர்களுக்கு உரிய அந்த கடன்களை தள்ளுபடி செய்வோம், இப்படி 504 வாக்குறுதி எல்லாம் சொன்னார்கள். இன்றைக்கு ஒன்றை கூட இந்த நீட் தேர்வாக இருக்கட்டும், இன்றைக்கு நான் சொல்லப்பட்ட எந்த ஒரு வாக்குறுதியும் இன்றைக்கு நிறைவேற்றப்படவில்லை. அவங்களுடைய சாதனை தான் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு சொத்து வரியை உயர்த்தினாங்க, வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க, கரண்ட் பில்லை உயர்த்திட்டாங்க, டெபாசிட் 3 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு ஒரு தடவை வாங்கிட்டு இருக்கிறாங்க. டாஸ்மாக் கடையில இன்னைக்கு என்ன கண்ணுக்கு தெரியாம இருக்கு, இன்னைக்கு அதனுடைய விலைவாசி உயர்வு உயர்த்திட்டாங்க, கட்டுமான பொருட்கள் விலைவாசி உயர்வு. அதே போல விவசாயிகள் என்று சொன்னால் அந்த இடுபொருளுடைய விவசாயிக்கு பொருட்களுடைய விலைவாசி உயர்வு, இப்படி பல்வேறு நிலைகளில் மக்கள் பாதிக்கக்கூடிய அன்றாடம் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள் இன்றைக்கு நிம்மதியாமல் வாழ முடியாத ஒரு சூழல். அது பெரு விவசாயியாக இருக்கட்டும், அல்லது குறு விவசாயியாக இருக்கட்டும், அல்லது விவசாய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு அந்த பூத் கமிட்டியினுடைய நிர்வாகிகளால் தான் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதை உணர்த்தித்தான் இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு பூத்திற்கும் 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். என்னன்றது நான் ஒரு விவசாயத்தை சொல்றேன். அந்த மாதிரி நிலைமை இன்னைக்கு ஒரு நடுவு நடந்தாலும் இருந்தாலும் அவனுக்கு உரிய சம்பளம். நீங்க 100 நாள் திட்டம் சொன்னாங்க. 100 நாள் வேலை வாய்ப்புக்கு கிட்டத்தட்ட 9 மாசமா சம்பளமே கிடையாது. 100 நாள் 150 நாள் உழைத்து தரேன்னு சொன்னாங்க. 4 வருஷம் ஆகி போச்சு. இன்னும் 6 மாசத்துல அந்த ஆட்சியை முடிய போகுது. 6 மாசத்துல அந்த ஆட்சி முடிய போகுது. அதுக்கப்புறமா கவர்மெண்ட் வந்து அடுத்து 6 மாசம் ஒரு காபந்து அரசு தான். 6 மாசம் தான் அவங்களுடைய ஆக்டிவேஷன். அடுத்த 6 மாசத்துக்கே காபந்து அரசு தான். அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணுமே பண்ண போறதில்ல. இவ்வளவு காலம் நெருங்கி விட்டது. ஆனால் இந்த 100 நாள் வேலையை 150 நாளாக உயர்த்தி தரும்னு சொன்னதும் பண்ணி தரல. 100 நாள் வேலை செஞ்சவங்களுக்கும் அவனுக்கு உரிய சம்பளத்தை நீங்க தரலன்னு சொன்னா இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஏமாத்துவாங்க. நீங்க வேலை செஞ்சாதான் 100 நாள் வேலையில இருந்து உங்களுக்கு எடுத்துருவாங்க, கொண்டு வந்து சொல்லி உங்களை ஏமாத்துவாங்க. அதெல்லாம் ஒன்று நம்ப வேண்டாம். மீண்டும் அம்மா ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையில அமைந்தே தீரும். 2026ல ஒன்று நீங்க
கழகத்தினுடைய காவல் தெய்வங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில் இன்று நம்மையெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்த தமிழகத்திற்கு தலைமை ஏற்க இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கு இணங்க இந்த பூத் கமிட்டிகளை அமைத்து இதற்கு நிர்வாகிகளை நியமித்து அந்த நிர்வாகிகளை ஆய்வு செய்கின்ற பணியினை மாவட்ட செயலாளர்களிடத்திலே ஒப்படைத்து அவரோடு இணக்கமாக செய்வதற்கு என்னையும் இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக அறிவித்திருக்கின்றார்கள். எனக்கு முன்னாலே பேசிய அருமையண்ணன் பெஞ்சமின் அவர்கள் தெளிவாக எல்லா கருத்தையும் எடுத்துரைத்தார்கள். நான் உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்வது, தமிழக வரலாற்றில் மிகப்பெரிய வரலாறு ஒன்று உண்டு என்று சொன்னால் அந்த வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான்.
நாம் பட்டியலிட்டே சென்று கொண்டிருக்கலாம். புரட்சி தலைவர் 3 முறை தொடர்ச்சியாக சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை கண்டெடுத்தவர். புரட்சி தலைவர் நோய்வாய்ப்பட்டு புரூக்ளின் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்ட போது பிரச்சாரத்திற்கு கூட வராமல் படுத்துக்கொண்டே ஜெயித்து ஆட்சியை பிடித்து காட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருக்கு உண்டு. அதிலேதான் உள் ஒதுக்கீடு கொண்டு வந்து ஏழை எளிய மாணவர்கள் கூட இன்று பார்த்தீங்கன்னா அரசாங்க பணத்திலே டாக்டர் ஆகின்ற வாய்ப்பை உருவாக்கியவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
கவிதா, சங்கர், பாலாமணி, அருண்குமார், ஆல்பர்ட். அடுத்தது பிரபு, குபேரன். ரைட், உட்காரு. கொப்பப்பர. ரைட். ராஜசேகர், லதா, உதயகுமார். 31 பாலமுரளி, பாலமுரளி, வினோத், அமுதா, வெங்கடேசன், பப்பி, சுந்தர். ஏய், எங்க ஊருப்பா? ராமராஜ், ஆர்ஆர் கண்டிகை. எங்க தலைவர்? என்ன தலைவர்? தலைவர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ music academy, Apollo pharmacy மேல்தளத்தில்.